தான் பிறந்து வந்திருக்க, இந்த உலகத்தை பார்க்குறான், அவனுக்கு எந்த ஜாதி எந்த பழக்கம் எந்த இது இல்லாமல் அவன் பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருக்கிறான். அவனை போய் உங்கள் தாத்தா இப்படி இருந்தாண்டா, அவங்க அப்பா இப்படி இருந்தாரான்னு படத்தை போட்டு காமிச்சு எதுக்கு அவன் மனசில் நஞ்ச விதிக்கிறீங்க? அதை பண்ணக்கூடாது, அது தவறு. அந்த பக்கம் இருந்து பேசுகிறவங்கள மாறுற வரைக்கும் இப்படி தான் இருக்கலாம். தற்குறிங்க அவன், அந்த ஆளுகளை தற்குறி. அந்த பகுதியில் இருக்கிறாங்க பாருங்க, அந்த பக்கம் ஆப்போசிட் உட்காந்து பேசுறாங்க, ஒன்னா நம்பர் தற்குறிங்க. உண்மை சொல்ல போனால் அதுதான் உண்மை. எங்களை பேசவே விடலை, ஏளனமாக சிரிச்சுக்கிட்டு என்ன நடந்தது என்னன்னே தெரியாது. 10 புக்கை படிச்சுட்டா அவங்க வந்து கருத்தியில் இதாயிருவாருங்களா, இல்லை பெரிய லெஜெண்ட்ஸ் ஆயிடுவாங்களா சொல்லுங்க? பெரிய இது மாதிரி இது மாறுற வரைக்கும் நாங்கள் இப்படி தான் இருப்போம்னா மாறுற வரைக்கும் இப்படியே இருக்காத.
ஆமா, நீங்க திரும்ப பின்னோக்கி இழுக்கிற சமூகத்தை பின்னோக்கி இழுக்கிற உங்களை பார்த்தா சிரிக்க தான் செய்வாங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க.
நான் என்னங்கிறேன்னா சார் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் கேளுங்க. நீ போராட்டம் பண்ணு, மாறுற வரைக்கும் ரோட்ல போய் உட்காரு, மக்களை திரட்டு, எந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டுச்சோ அந்த மக்களை கூட்டு போய் ரோட்ல உட்காந்து சாலை மறியல் பண்ணு, எந்த அலுவலகத்தில் உனக்கு அநீதி இருக்குதோ அந்த அநீதி இழுத்து போடு.